Hi, and first saree இது மெரூன் கலர். நான் அவ்வளோவா saree wear பண்ணதில்ல. அண்ட் எனக்கு எது செட் ஆகும்னு இது வரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை. கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், ஓகேவா? இதுதான். யா, பரவாயில்ல. ஓகே, ரெண்டாவது கலர் சாண்டில். இப்போ போட்டிருக்க நிறைய கொஞ்சம் டிஃப்ரெண்ட், அவ்வளோதான். ஓகே, எப்படி எப்படி காட்டுறதுன்னு கூட தெரியலப்பா. இதோ இதுதான் sandal colour. Blue, sky blue. Okay, இது நல்லா தான் இருக்குது. இது ஓரளவுக்கு செட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இது வந்து சும்மா எடுத்தோம் வீட்டில், கட்டுறதில்ல, பட் இல்லை எடுத்து வச்சுக்கிட்டோம் இதெல்லாம். ஆனால் இது எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப கஷ்டம். இது சும்மா மேலே போடவே வெயிட்டாக இருக்குது. இது பரவாயில்ல. Red colour, red colour. எப்படி இருக்கு? எனக்கு நார்மலாக வியர் பண்ணுறது பட்டு saree மாதிரி இருந்தால் அது ரொம்ப பிடிக்கும். நான் வியர் பண்ணது வந்து என்னோடய ஃப்ரெண்டோட அக்கா saree once wear பண்ண அவங்க வீட்டுக்கு போகும்போது. அதுக்கப்புறம் வீட்டில் ரெண்டு தடவை இங்கே எங்கள் ஊரில் ஃபங்க்ஷன், ராமர் கல்யாணம் நடந்துச்சு, அப்போது ஒரு தடவை வியர் பண்ண, அவ்வளோதான். ஓகே, இது பட்டு saree மாதிரி தான், ஓகேவா? இந்த கலர் அப்புறம் க்ரீன். இதெல்லாம் எடுத்து வச்சது தான், கட்டினதே இல்லை, தைச்சதும் இல்லை, யாருக்கும் காட்டினதும் இல்லை. க்ரீன் கலர் இது ஓரளவுக்கு செட் ஆகுதுப்பா எனக்கு. எனக்கு இந்த saree எல்லாம் வச்சு காட்டலாம் தெரியாது, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் காட்டுறேன், அதை வச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு. ஆனால் நான் ஆசைப்பட்டு சண்டை போட்டு எடுத்த saree வந்து ரெண்டு, அதில் ரெண்டுமே எனக்கு கன்ஃபியூஷன் தான், எது கட்டுறதுன்னு சொல்லிட்டு. இது இந்த கலர், இந்த saree தான், இது கலர், அப்புறம் இந்த கலர், ரெண்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், அவ்வளோதான். இது ஸ்கை ப்ளூ மாதிரி, இது பிங்க், பிங்க் இல்லை ரோஸ், இது ரெண்டு கலர் தான். ஆனால் ரெண்டும் ஒரே மாதிரி தான் தெரியுது எனக்கு. செட் ஆகுதா இந்த கலர்? நான் இது சண்டை போட்டு எடுத்தேன், எனக்கு வேணும், அத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க, எனக்கு இது கலர் தான் வேணும்னு சொல்லிட்டு சண்டை போட்டு வாங்கினது இது. ஆனால் அவங்க எல்லாம் சொல்லுறது எனக்கு இந்த கலர் தான் செட் ஆகும்னு சொல்லிட்டு. எது வேணுமோ அதை நான் எடுத்துக்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. இது பட் இது அவ்வளோ இதுவாக தெரியல இல்லை. ஓகே, இதில் எது நல்லா இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நான் டெஃபினட்டாக சீக்கிரமாக சொல்லிவிடுங்க, நான் பர்த்டேக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கொடுக்கணும். ஓகேவா? அப்புறம் யாரும் கலாய்க்காதீங்க சாரி கட்டும்போது, இப்பயே சொல்லிடுறேன் வா. அப்புறம் நீங்கள் ஏற்கனவே நான் கலாய்ச்சிட்டிங்க ரொம்ப அதிகமாக, கொஞ்சம் பார்த்து ஓகேவா? எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், டெஃபினட்டாக நான் அதையே வியர் பண்ணுறேன். ஓகே, பாய்.